வணக்கம் நண்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆம் ஆண்டு துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதை வேலை, தொழில், பணம், காதல், திருமணம், குடும்பம், கல்வி, ஆரோக்கியம் என அனைத்து அம்சங்களோடும் இப்போது விரிவாக பார்க்கலாம். வருடத்தின் முக்கிய கிரக நிலைகள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் சுக்கிரன், சனி, குரு ஆகிய கிரகங்களின் பாதிப்பு துலாம் ராசிக்கு முக்கியமாக செயல்படும். குறிப்பாக உறவுகள், பொருளாதாரம் மற்றும் முடிவெடுப்புகளில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும் ஆண்டு. வேலை வாழ்க்கையில் நிலைத்தன்மை கிடைக்கும் ஆண்டு. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பதவி உயர்வு அல்லது பொறுப்பு அதிகரிப்பு. தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள். கூட்டுத் தொழிலில் நிதானம் அவசியம். ஜூன் செப்டம்பர் காலகட்டம் வேலை விஷயங்களில் மிகவும் சாதகமானது. பணம் மற்றும் பொருளாதாரம். பொருளாதார ரீதியாக மிதமான முன்னேற்றம் காணப்படும். வருமானம் சீராக வரும். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தினால் சேமிப்பு அதிகரிக்கும். நிலம், வீடு தொடர்பான செலவுகளில் திட்டமிடல் அவசியம். கடன் விஷயங்களில் கவனம் தேவை. ஆகஸ்ட் மாதத்திற்கு பிறகு பணநிலை மேம்படும். காதல் என் திருமணம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறவுகளில் தெளிவு கிடைக்கும் ஆண்டு. காதல் உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும். திருமணத்திற்கு நல்ல யோகம். திருமணமானவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை. மூன்றாம் நபர் தலையீட்டை தவிர்ப்பது நல்லது. ஏப்ரல் ஜூலை திருமணத்திற்கு சிறந்த காலம். குடும்ப வாழ்க்கை. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பெற்றோர் ஆதரவு கிடைக்கும். சகோதரர்களுடன் உறவு வலுப்படும். சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்பு. சிறிய கருத்து வேறுபாடுகளை பொறுமையுடன் கையாளுங்கள். கல்வி மற்றும் போட்டித் தேர்வுகள். மாணவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து ஆறு முயற்சி பலன் தரும் ஆண்டு. கவனம் அதிகரிக்கும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி வாய்ப்பு. வெளிநாடு கல்வி யோகம். கலை, சட்டம், டிசைன் துறைகளில் முன்னேற்றம். ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் பொதுவாக நன்றாக இருக்கும். மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு. சர்க்கரை, இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் கவனம். யோகா, தியானம் நல்ல பலன் தரும். துலாம் ராசிக்கான பரிகாரம். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு. வெள்ளை நிற மலர்கள் அர்ப்பணம். சுக்கிர பகவான் மந்திரம் ஜபம். ஏழை பெண்களுக்கு உதவி. முக்கிய ஆலோசனை. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் துலாம் ராசிக்காரர்கள் முடிவெடுப்பதில் நிதானம், உறவுகளில் நேர்மை, பண விஷயங்களில் திட்டமிடல் இவற்றை பின்பற்றினால் இந்த ஆண்டு வெற்றியும் அமைதியும் நிறைந்த ஆண்டாக அமையும். இரண்டு ஆயிரத்து இருபத்து ஆறு துலாம் ராசி உங்களுக்கு முன்னேற்றம், உறவு வலிமை, பொருளாதார நிலைத்தன்மை அளிக்கும் ஆண்டாக அமையட்டும். இந்த பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.